ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது பன்னிரெண்டாம் வகுப்பு முதல் பாடம் அணிகள் மற்றும் அணிக்கோவைகளின் பயன்பாடுகள். பயிற்சி ஒன்று புள்ளி ஒன்றில் ஏழாவது கொஷனுக்கு ஆன்சர் பார்க்கலாம். ஏழாவது கொஷின் பாருங்கள், என்ன கேட்டுக்கிறாங்க? ஏ is equal to மூணு ரெண்டு ஏழு அஞ்சு மற்றும் பி is equal to கழித்தல் ஒன்று கழித்தல் மூணு அஞ்சு ரெண்டு எனில் A B whole inverse is equal to B inverse A inverse என்பதை சரி பார்க்கணும்னு சொல்லியிருக்காங்க. இப்போ ஃபஸ்ட்டு நம்ம ஏபி எடுத்து எழுதலாம். ஏ is equal to மூணு ரெண்டு ஏழு அஞ்சு, பி is equal to கழித்தல் ஒன்று கழித்தல் மூணு அஞ்சு ரெண்டு. இப்போ ஃபஸ்ட்டு ஏபி இன்வர்ஸ் கண்டுபிடிங்க. நம்ம ஃபஸ்ட்டு ஏபி ரெண்டுமே சேர்த்து பெருக்கிடலாம். அப்போது A B is equal to A மூணு ரெண்டு ஏழு அஞ்சு, பி என்னது கழித்தல் ஒன்று கழித்தல் மூணு அஞ்சு ரெண்டு. அப்போ இது பெருக்குனிங்கன்னா மூணு மூணு, அப்போ கழித்தல் மூணு, ரெண்டு அஞ்சு பத்து, அப்போ கூட்டல் பத்து, மூணு ஒம்பது, அப்போ கழித்தல் ஒன்பது, ரெண்டு ரெண்டு நாலு, அப்போ கூட்டல் நாலு. அடுத்தது ஏழு ஒன்று ஏழு, அப்போ கழித்தல் ஏழு, அஞ்சு அஞ்சு இருபத்தஞ்சு, கூட்டல் இருபத்தஞ்சு, ஏழு மூ இருபத்தி ஒன்று, அப்போ கழித் இருபத்தி ஒன்று, ஐ ரெண்டு பத்து, கூட்டல் பத்து. அப்போ பத்தில் மூணு போச்சுன்னா ஏழு, ஒம்போதில் நாலு போச்சுன்னா அஞ்சு, அப்போ கழித்தல் அஞ்சுன்னு வரும். இருபத்தஞ்சில் ஏழு போச்சுன்னா பதினெட்டு, இருபத்தொன்னில் பத்து போச்சுன்னா பதினொன்று, அப்போ கழித்தல் பதினொன்றுன்னு வரும். அப்போ இது ஏபி. அப்போ இன்வர்ஸ் கண்டுபிடிக்கணும்னா டிட்டர்மெண்ட் ஏபியும் அட்ஜாயிண்ட் ஏபி நம்ம கண்டுபிடிக்கணும். Determinant of A B is equal to ஏழு பதினோரு எழுபத்தேழு, ஏழு பெருக்கல் கழித்தல் பதினொன்று, அதுக்கப்புறம் இங்கே கழித்தல் வரும், கழித்தல் வரும், கழித்தல் தொண்ணூறுன்னு வரும். அப்போது கழித்தல் எழுபத்தி ஏழு கழித்தல் கழி கூட்டல் தொண்ணூறுன்னு வரும். அப்போ கழிச்சிங்கன்னா தொண்ணூறில் எழுபத்தேழு போச்சுன்னா பதிமூணு, அப்போ not is equal to பூஜ்ஜியம். அப்போ இது கண்டுபிடிச்சிட்டோம். அப்போ அட்ஜாயிண்ட் ஏபி. அப்போ அட்ஜாயிண்ட் ஏபினா இது மாற்றிடணும், இதோட குறிகள் மாற்றிடணும். அப்போது கழித்தல் பதினொன்று, இது கூட்டல் அஞ்சு மாறிடும், இது கழித்தல் பதினெட்டு, இது ஏழு இந்த சைடு வந்துடும். அப்போது அட்ஜாயிண்ட் ஏபி பார்த்தீங்கன்னா இதுதான் உங்களுக்கு ஆன்சர். இப்போது A B whole inverse is equal to one by determinant of A B adjoint ஏபின்னு வரும் ஃபார்முலா. அப்போது ஒன்று பை டிட்டர்மெண்ட் ஏபி என்னது பதிமூணு, அட்ஜாயிண்ட் ஏபி என்னது கழித்தல் பதினொன்று அஞ்சு கழித்தல் பதினெட்டு ஏழு. அப்போது ஏபி இது ஹோல் இன்வர்ஸ். அப்போ இது ஃபஸ்ட்டு சமன்பாடுன்னு வச்சுக்கோங்க. அடுத்தது பாருங்கள், பி இன்வர்ஸ் ஏ இன்வர்ஸ். அப்போது அதே மாதிரி இதுக்கும் determinant A adjoint A adjoint B நம்ம கண்டுபிடிக்கணும். அப்போ ஃபஸ்ட்டு நம்ம பிக்கு கண்டுபிடிக்கலாம், டிட்டர்மெண்ட் பி. அப்போ டிட்டர்மெண்ட் பினா இது ஒரு ரெண்டு ரெண்டு கழித்தல் இருந்தால் கழித்தல் ரெண்டு. அப்போது கழித்தல் ஒன்று பெருக்கல் ரெண்டு, அதுக்கப்புறம் மூவஞ்சு பாஞ்சு, அப்போ கழித்தல் பதினஞ்சு, இங்கே கழித்தல் இருக்கும், கழித்தல் மூணு அஞ்சுன்னு வரும். அப்போ ஒரு ரெண்டு ரெண்டு கழித்தல் கழித்தல் ரெண்டு, இங்கே கழித்தல் மூவஞ்சு பாஞ்சு கழித்தல் பதினஞ்சு. அப்போது கழித்தல் ரெண்டு கழித்தல் ரெண்டு கூட்டல் பதினஞ்சு. அப்போ என்ன வருது? பதினஞ்சில் ரெண்டு போச்சு, அப்புறம் பதிமூணு not is equal to பூஜ்ஜியம். அப்போ டிட்டர்மினன்ட் பி வந்து பதிமூணு. அப்போது adjoint B is equal to பியை வந்து இது பாருங்கள், இது மாற்றி போடணும், இதோட குறிகள் நம்ம மாற்றிடணும். இப்போ மாற்றி போட்டிங்கன்னா இங்கே ரெண்டு வரும், இது கழித்தல் மூணு இருக்கிறது கூட்டல் மூணு வரும், அஞ்சு இருக்கிறது கழித்தல் அஞ்சுன்னு வரும். இந்த ரெண்டு மேலே போச்சு, இந்த கழித்தல் ஒன்று இங்கே கீழே வந்துடும். அவ்வளோதான் அட்ஜாயிண்ட் பி. அப்போது பி இன்வர்ஸ் பார்த்திங்கன்னா ஒன்று by determinant B adjoint B. அப்போ ஒன்று பை பி என்னது பதிமூணு தானே டிட்டர்மினன்ட் பி. அது அப்போது அட்ஜாயிண்ட் பி என்னது ரெண்டு மூணு கழித்தல் அஞ்சு கழித்தல் ஒன்று. அப்போ இது பி இன்வர்ஸ். அதுக்கப்புறம் ஏ இன்வர்ஸ் நம்ம கண்டுபிடிக்கணும். அப்போ கண்டுபிடிக்கிற determinant A is equal to பாருங்கள், ஏ என்ன கொடுத்துக்கிறாங்க? மூவஞ்சு பாஞ்சு ரெண்டு ஏழு பதினாலு. அப்போ மூவஞ்சு பாஞ்சு மூணு பெருக்கல் அஞ்சு கழித்தல் ரெண்டு பெருக்கல் ஏழு. அப்போ மூவஞ்சு பாஞ்சு கழித்தல் பதினாலு, அப்போ ஒன்று not is equal to பூஜ்ஜியம். டிட்டர்மினன்ட் ஏ வந்து ஒன்று. அதுக்கப்புறம் adjoint A is equal to இது இது பாருங்கள், இங்கே அஞ்சு வந்துடும், இது மூணு இங்கே மாறிடும், இது குறிகள் மாறிடும், கழித்தல் ரெண்டு கழித்தல் ஏழுன்னு வரும். அப்போது அஞ்சு கழித்தல் ரெண்டு கழித்தல் ஏழு மூணுன்னு வரும். A inverse is equal to one by determinant A adjoint A. அப்போது A inverse is equal to one by ஒன்னா ஒன் பை ஒன், அப்போது அஞ்சு கழித்தல் ரெண்டு கழித்தல் ஏழு மூணுன்னு வரும். அப்போ A inverse is equal to ஒன்று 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 வந்துடும். அப்போ ஒன்று பேருங்க அதே தான் வரும். அப்போ இது மட்டும் வரும், அஞ்சு கழித்தல் ரெண்டு கழித்தல் ஏழு மூணு. அப்போ நம்ம இப்போ இது ரெண்டு பெருக்கிடணும், பி இன்வர்ஸும் ஏ இன்வர்ஸ் பெருக்கிடணும். அப்போ பி இன்வர்ஸ் பெருக்கல் A inverse is equal to B inverse என்ன கண்டுபிடிச்சோம்? ஒன்று பை பதிமூணு. பாருங்கள், ரெண்டு மூணு கழித்தல் அஞ்சு கழித்தல் ஒன்று, ரெண்டு மூணு கழித்தல் அஞ்சு கழித்தல் ஒன்று. அதுக்கப்புறம் ஏ இன்வர்ஸ் என்ன கண்டுபிடிச்சோம்? அஞ்சு கழித்தல் ரெண்டு கழித்தல் ஏழு மூணு. அப்போ ஒன்று பை பதிமூணு அப்படியே இருக்கட்டும். இது பெருக்குன்னா ரெண்டு அஞ்சு பத்து, மூணு ஏழு இருபத்தொன்று, இங்கே கழித்தல் இருக்கிறதுனால கழித்தல் இருபத்தி ஒன்று. அதுக்கப்புறம் ரெண்டு ரெண்டு நாலு, இங்கே கழித்தல் இருக்காங்க, கழித்தல் நாலு, மூணு மூணு ஒம்பது, அப்போ கூட்டல் ஒம்பது. அஞ்சு அஞ்சு இருபத்தஞ்சு கழித்தல் இருபத்தி அஞ்சு, ஒரு ஏழு ஏழு கழித்தல் கழித்தல் கூட்டல் ஆகிடும், அப்போ கூட்டல் ஏழு. ஐ ரெண்டு பத்து கழித்தல் கூட்டல் ஆகிடும் பத்து, ஒரு மூணு மூணு கழித்தல் மூணுன்னு வரும்.
ஒன்று பை பதிமூணு, இருபத்தொன்னில் பத்து போச்சுன்னா பதினொன்று, ஒம்போதில் நாலு போச்சுன்னா அஞ்சு, இருபத்தஞ்சில் ஏழு போச்சுன்னா பதினெட்டு, அப்போ கழித்தல் பதினெட்டுன்னு வரும். பத்தில் மூணு போச்சுன்னா ஏழு, கூட கழித்தல் தான், கழித்தல் பதினொன்றுன்னு வரும். அப்போ இது ரெண்டாவதுன்னு சமன்பாடுன்னு வச்சுக்கலாம். அப்போ இது என்னது? B inverse A inverse. அப்போ இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ஏபி ஹோல் இன்வர்ஸும் பி இன்வர்ஸ் ஏ இன்வர்ஸ் சமமாக இதே தான் வந்திருக்கும். அப்போது ஒன்று மற்றும் ரெண்டுலிருந்து A B whole inverse is equal to B inverse A inverse என நிரூபிக்கப்பட்டது. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான், இது ஏழாவதுக்கு ஆன்சர்.